அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த ஆண்டில் பெளர்ணமி அன்று உத்திர நட்சத்திர திருநாளும் ஹோலியும் இணைந்து வருகின்ற அற்புதமான ஒரு வானியல் நிகழ்வை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நிகழப்போகிறது. இந்த கிரகணம் எப்போது எங்கு தெரியும்? ஜோதிடத்தில் அதன் முக்கியத்துவம், சந்திர கிரகண சூதக்காலம் இந்தியாவில் தெரியுமா? எந்த நாடுகளில் தெரியும்? பெனிஃப்ரல் சந்திர கிரகணம் என்றால் என்ன? ஹோலி பண்டிகையை இந்த சந்திர கிரகணம் பாதிக்குமா? எதில் கவனம் தேவை என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டின் 2024ஆம் ஆண்டில் 2 சூரிய கிரகணங்களும் 2 சந்திர கிரகணங்களும் தோன்றும் என்று வானியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதத்தில் நிகழ உள்ளது. மார்ச் மாத பெளர்ணமி நாளில் ஹோலி மட்டுமல்ல, பங்குனி உத்திரம் திருநாளிலும் இந்த சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. சந்திர கிரகணம் ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வு என்றாலும் ஜோதிட ரீதியாக இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பெளர்ணமி இரவில் கேது சந்திரனை விழுங்க முயற்சிப்பதால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. ஒளி பொருந்திய சந்திரனின் கதிர்கள் மங்குவதால் கிரகண நிகழ்வு மங்களகரமானது இல்லை. சந்திரனின் தாக்கம் எல்லா ராசிக்காரர்களையும் பாதிக்கும். கிரகணத்தின் போது பல வகையான எதிர்மறை சக்திகளும் வலுவடைகின்றன. இதன் காரணமாகவே நம்மை சுற்றியுள்ள பல விஷயங்களும் பாதிக்கப்படுகின்றன. முதல் சந்திர கிரகணம் 2020 ஆண்டின் முதல் கிரகணம் ஹோலி தினத்தன்று நிகழும் சந்திர கிரகணமாகும். இந்த ஆண்டு ஹோலி மற்றும் சந்திர கிரகணம் ஒரே நாளில் நிகழ்கிறது. அதாவது மார்ச் 25, 2024 திங்கட்கிழமையன்று ஹோலி நிகழும் நாளன்று சந்திர கிரகணம் தோன்றுகிறது. முதல் சந்திர கிரகணம் 2024 எப்போது நிகழும்? இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நிகழ உள்ளது. ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23 மணிக்கு தொடங்கி மாலை 3:02 வரை நீடிக்கும்.
2024 சந்திர கிரகணத்தின் சூதக்காலம் எப்போது? சந்திர கிரகணத்தின் சூதக்காலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்திற்கு முன்பே தொடங்குகிறது. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் அதன் சூதக்காலமும் இந்த கிரகணத்திற்கு பொருந்தாது. இது ஹோலி பண்டிகையை எந்த விதத்திலும் பாதிக்காது. அதேபோல் பௌர்ணமியையும் பாதிக்காது. 2024 சந்திர கிரகணம் எந்த நாடுகளில் தெரியும்? 2024 சந்திர கிரகணம் Ireland, England, Spain, Portugal, Holland, Belgium, Norway, Switzerland, Italy, Germany, France, America, Japan, Russia, Australia, Africa, Pacific, Atlantic, Arctic ஆகிய நாடுகளில் மார்ச் 25ஆம் தேதி அன்று சந்திர கிரகணம் தெரியும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும்? இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாவிட்டாலும் சந்திர கிரகண நாளில் எந்த ஒரு முக்கிய முடிவுகள், பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இல்லையெனில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். கிரகணத்தின் தாக்கம் உலக சந்தையில் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்களின் கோபத்தையும் பேச்சையும் குறைத்து கொள்வது நல்லது. இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் அதை நாம் பார்க்க முடியாது. இந்தியாவில் தோஷக்காலமும் பொருந்தாது என்பதால் கோவில்களில் நடை அடைக்கப்படாது. பங்குனி உத்திர தினம் என்பதால் சிவன், முருகன் ஆலயங்களில் வழக்கம் போல் திருவிழாக்கள் நடைபெறும். பெளர்ணமி விரதமும் கடைபிடிக்கவும் எந்த தடையும் இல்லை. ஹோலி பண்டிகையோடு சந்திர கிரகணமும் நிகழ்வது 100 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் ஒரு நிகழ்வாகும். இதனால் ஹோலி பண்டிகையை சந்திர கிரகணம் எவ்வித பாதிப்புமின்றி வண்ணப் பொடிகளை தூவியும் திலகமிட்டும் மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். இப்போ இந்த பதிவின் மூலம் சந்திர கிரகணம் பற்றிய அனைத்து விவரங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பட்டனை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களது பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேறு ஒரு அற்புதமான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.